Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸியான Kurma ரெசிபி. நல்ல வீடே மணக்கிற கமகமன்னு வாசனையோட டேஸ்ட் சும்மா ஜம்முன்னு இருக்குங்க. சுட சுட இட்லி தோசைக்கு இந்த Kurma அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்கும். சப்பாத்தி பூரி ரொட்டிக்கும் ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்குங்க. நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறது ஒரு அருமையான Potato kurma. டக்குன்னு 10-15 நிமிஷத்தில் பண்ணிடலாம். இங்கே நம்ம ஒரு ஒன் பாட் ரெசிபியாக பண்ணுறோம். Potato kurma விதவிதமாக செஞ்சுருப்போம். இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. நம்மளுக்கு குயிக்காகவும் இருக்கும் ரெசிபி, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், திருப்தியாக இருக்கும். கடகடன்னு நம்ம குருமாவை தாளித்து விட்டுட்டு இட்லி ஊற்றி வச்சா டக்குன்னு டிஃபன் ரெடி ஆயிரும். நல்லா கொதிக்க கொதிக்க இட்லி பரிமாறி இந்த Kurma நிறையா விட்டு நல்ல சாஃப்டான இட்லியை அந்த குருமாவில் புரட்டி எடுத்து சாப்பிட்டா ஆஹா, இன்னும் 2 இட்லி சேர்த்து சாப்பிடலாம் தான் தோணும். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டாக இருக்கும். எப்பவும் இட்லி தோசைக்கு ஒரே மாதிரி சாம்பார் சட்னி பண்ணாமல் இந்த குருமாவை ட்ரை பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான் தேவை, டக்குன்னு உடனடியாக பண்ணிடலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இப்போ வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இங்கே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துருக்குறேங்க. கிட்டத்தட்ட இது ஒரு 200 கிராமுக்கு மேலே இருக்குங்க. ஸோ இந்த அளவுக்கு பொட்டேட்டோஸ் எடுத்தால் போதும். இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது டிஃபன் சென்டர் Kurma. ஸோ காய்கறிகள் எல்லாம் பெருசாக இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். பட் டேஸ்ட்டும் வாசனையும் தூக்கலாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த Kurma ஒரு 4 பேருக்கு சரியாக இருக்குங்க. இதுக்கு பேசிக் இன்க்ரீடியன்ஸான அந்த வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாயெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். குக்கரில் தாளிச்சிடலாங்க. ஸோ குயிக்காக டக்குன்னு Kurma நம்மளுக்கு ரெடி ஆயிரும். குக்கரில் இப்போ நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு 3 கிராம்பு, 2 துண்டு பட்டை. தேவைப்படுறவங்க ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம், நான் இங்கே சேர்த்துக்கல. இதுவே நல்லா வாசனையாக இருக்கும். ஏலக்காய் ஆப்ஷனல். இந்த ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டுங்க. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, இது கூட 2 பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கிறோம். கூடவே ஒரு பச்சை மிளகாயை நாலாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வதங்கி வரட்டும். வெங்காயம் இப்படி ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருவோம். நல்ல ஒரு ஃபுல் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தாச்சு. இதை நல்லா வதக்கி விட்டுருவோம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கி வரணும்.
அடுத்தது தக்காளி சேர்த்துருவோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி விட்டுருவோம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதங்கி வரணும். தக்காளி குயிக்காக மசிஞ்சு வெந்து வரக்கு உப்பு மஞ்சள் தூள் இந்த ஸ்டேஜில் சேர்த்துருவோம். குருமாக்கு தேவையான அளவு உப்பு நான் இப்போவே சேர்த்துட்டேன். கூடவே ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுருவோம். இனி ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இந்த குக்கருக்கான மூடியை எடுத்து ஜஸ்ட் மேலே வச்சு விட்டுருவோம். டைட்டாக க்ளோஸ் பண்ண வேண்டாம், ஜஸ்ட் மேலே வச்சு விட்டுருங்க. ஜஸ்ட் ஒரு 1-1.5 நிமிஷத்தில் அந்த தக்காளி சாஃப்டாக வதங்கிடும். இப்போ 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கியிருக்கு. நம்ம கரண்டி வச்சு இப்படி கலக்கும் போதே அந்த தக்காளி வந்து சாஃப்டாக குழஞ்சி போகுது. அவ்வளோதான், தக்காளி நம்மளுக்கு வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுறலாங்க. அந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்ந்து ஒரு நிமிஷம் வதங்கி வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் மசாலா பொடியெல்லாம் ஒவ்வொன்றா சேர்த்துடலாங்க. ஒரு ஃபுல் டீஸ்பூன் அளவுக்கு காரமான மிளகாய் பொடி, அடுத்ததாக ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, கொரியாண்டர் பவுடர், இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள். அவ்வளோதான். அகைன் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த உருளைக்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு 200 mlக்கு மேலே தண்ணி சேர்த்துருப்பேன். நல்ல ஒரு வாட்டி கலந்து விட்டாச்சு. இப்போ அகைன் இந்த குக்கர் மூடி எடுத்து மேலே வச்சு விட்டுருவோம். இந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் கொதித்து வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அந்த டைம் கேப்பில் நம்ம நல்ல ஒரு தேங்காய் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். குருமாக்கு கண்டிப்பாக அந்த தேங்காய் மசாலா ஆட் பண்ணும்போது தான் அந்த டேஸ்ட்டு ஃப்ளேவரும் கிடைக்கும். ஸோ இங்கே ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துண்டுகள் சேர்த்தாச்சு. துருவன தேங்காய்னா ஒரு 4 to 5 table spoon அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை. குருமாக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். அடுத்தது உடச்ச முந்திரி பருப்பு ஒரு 6-7 சேர்த்துக்கிறேன். இது குருமாக்கு நல்ல ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சியும் அந்த ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பட்டு முந்திரி பருப்பு ஆப்ஷனல், நீங்கள் வேணால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணி விட்டு இந்த அளவுக்கு க்ரீமியாக அரைச்சிட்டு இப்போ இதை நம்ம குருமாவில் சேர்த்துக்கலாம். நம்ம இங்கே எல்லாம் தாளித்து விட்டு தண்ணி விட்டு வச்சுருந்தோம். பாருங்கள், அது நல்லா கொதிச்சிட்ருக்குது. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ரெடியாக வச்சுருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட்டை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம்.
அடுத்தது தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு அந்த மிக்சி ஜார் அலசி சேர்த்தாச்சு. இது கூட நான் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு சேர்த்துருக்குறோம், தேங்காய் மசாலா சேர்த்துருக்குறோம். கொஞ்சம் திக்காகும் Kurma நல்லாவே கொதிக்க கொதிக்க அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டுக்கணும். பட் தண்ணி விடும்போது நம்ம இங்கே குக்கர்லேயும் தாளித்து விடுறோங்கிறத யோசிச்சுட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். ஏன்னா குக்கரில் தாளித்து விடும்போது பெருசாக தண்ணி சுண்டி வராது, அளவாக தான் சுண்டி வரும். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேங்க, இது கரெக்டாக இருக்கும். எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிவிடுங்க. ஃபைனலி ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி இலையை போட்டு விட்டுருங்க. இந்த ஸ்டேஜ்லேயே போடும்போது நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். எல்லாம் நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இப்போ குக்கர் மூடியை போட்டு விட்டு டைட்டாக க்ளோஸ் பண்ணி வெயிட்டு வச்சு விட்டுட்டு ஒரு 2 அல்லது 3 விசிலுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துருவோம். பர்ஃபெக்டாக Kurma ஜம்முன்னு ரெடி ஆயிரும். ஸ்டவ் வந்து கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். இங்கே 3 விசில் வந்து ஸ்டீம் ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணுறேன். வா, வீடே மணக்கிற கமகமன்னு வாசனையோட அருமையாக எண்ணெய் பிரிஞ்சு பர்ஃபெக்ட் திக்னஸோட ஜம்முன்னு நம்மளுக்கு Kurma ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஈஸியான ஒன் பாட் ரெசிபி, டக்குன்னு ஒரு 10-15 நிமிஷத்தில் பண்ணிடலாம். இட்லி ஊற்றி வச்சுட்டு இட்லி வேகிற டைமுக்குள்ளே நம்ம குருமாவும் ரெடி பண்ணிக்கலாம். டக்குன்னு டிஃபன் வேலை ரெடி ஆகும். சுட சுட இட்லி தோசைக்கு இந்த Kurma நல்ல ஒரு அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்கும். சப்பாத்தி பூரிக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. பூரிக்கெல்லாம் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல சூடாக இட்லி பரிமாறி நல்ல இந்த குருமாவை நிறைய சேர்த்துக்கிட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த குருமாக்கு வேண்டிய நீங்கள் இன்னும் 2 இட்லி சேர்த்து சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். நல்லா சாஃப்டான இட்லியை பிரித்து அந்த குருமாவில் தொட்டெல்லாம் சாப்பிடக்கூடாது, அப்படியே நல்லா புரட்டி எடுத்து சாப்பிடணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கும் பக்காவாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.